அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து கம்பு கம்பு வச்சு ஒரு சூப் ரெசிபி, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் ஒரு மூணு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் சூடானதும் இங்கே என்னென்ன போடுறேன்னு பார்த்துக்கோங்க. அது வரைக்கும் நேற்று விட்ட கதையை இன்றைக்கி முடிக்கலான்னு பார்க்குறேன், தெரியல முடியுதான்னு. அப்புறம் வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு வேலையாக எடுத்துகிட்டு போயிடுறாங்க. நடன கலைஞர் வந்து சாதம் சமைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒலையை கழுவி அடுப்பில் வச்சுட்டாரு. ஜோசியம் படித்தவர் அரச மரத்து மேலே ஏறி இருக்கார். அவர் வந்து இலையெல்லாம் பறிச்சிட்ருக்காரு. இப்போ இந்த சாதம் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. கொதித்த உடனே ஒரு சவுண்டு வரும் இல்லையா, ஒரு தளக்கு பழக்குன்னு ஒரு சவுண்டு வரும் இல்லையா? அந்த சவுண்டு வந்ததும் இந்த நடன ஆசிரியர் வந்து அவர் அந்த சவுண்டு வந்ததும் அவர் வந்து அவர் ஒரு மாதிரி சோறாக்குறோன்னு நினைக்காம தாளம் போட ஆரம்பிச்சிட்டார். அந்த சாதம் எப்படி கொதிக்குதோ அதே போல் தாளம் போடுறார். இவர் தாளத்துக்கும் அந்த சாதம் கொதிக்கிறதுக்கும் செட் ஆகுமா? அவருக்கு அந்த யோசனை இல்லை. இவர் பாட்டுக்கு ஜதி சொல்கிறார், அது பாட்டுக்கு அது கொதிக்குது. இவருக்கு சொல்லி சொல்லி பார்த்தாரு, இவர் ஜதிக்கு அது ஒத்து வரல, அந்த கொதி ஒத்து வரல. ஒத்து வராததுனால என்ன பண்ணுறாரு, ரொம்பவே கோபம் வந்து, நீ என்ன என் ஜதிக்கு சரியாக நீ வரமாட்டேன்ற, சரியாக ஆட மாட்டேன்ற, இந்த இந்த மாதிரி மாணவர்கள்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடியாக எடுத்து அந்த பானையை கீழே போட்டு உடச்சி விட்டுறாரு. அவ்வளோதான், சாதம் காலி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து ஜோசியக்காரர் மரத்து மேலே போகிறார். மரத்து மேலே போய் ஒரு நாலஞ்சு இலையை தான் பறிக்கிறார். பறித்த உடனே நல்லா உச்சிக்கு போயிடுறார். உச்சியில் தான் பெரிய பெரிய இலையாக இருந்துச்சுன்னு உச்சிக்கு போயிடுறார். உச்சிக்கு போயிட்டு நாலஞ்சு இலை பறிச்சுட்டு அங்கேருந்து கீழே பார்க்குறார். பார்த்த உடனேப்பா எவ்வளோ மேலே நம்ம வந்துட்டோமே, இப்போ இங்கேருந்து குதிச்சோம்னா கை காலெல்லாம் உடஞ்சி போயிருமே, எலும்பே தேராது போல இருக்கே அப்படின்னு நினைக்கிறார். அப்படின்னு நினச்ச உடனே அந்த மரத்தில் இருந்த ஒரு மரபல்லி டிக் டிக் டிக்குன்னு சத்தம் போடுது. இவர் பயந்துடுறாரு. ஆஹா, நம்ம சொன்னது நிஜமாயிரம் போல இருக்குன்னு பயந்து அங்கேருந்து குதிச்சு அந்த இலையெல்லாம் பறந்து போய் இவர் கால் கை உடஞ்சி அங்கேயே கடந்துக்கிறார். இப்போ இலையும் போச்சு, சோறும் போச்சு. இப்போ டாக்டர் வந்து காய்கறி கடைக்கு போகிறார். போனோன்னே எல்லாம் ஃப்ரெஷ்ஷான காயெல்லாம் இருக்காங்க. முதல்ல போனதும் பீர்க்கங்காய் அவர் கண்ணில் படுது. பீர்க்கங்காய் வாங்கலான்னு போகிறார். போய் பீர்க்கங்காய் பார்த்தா பீர்க்கங்காய் ரொம்ப பச்சை பச்சையாக அப்படியே அப்பயே பறிச்சுட்டு வந்த மாதிரி இருக்குது. இவர் என்ன பண்ணுறப்பா, என்ன எவ்வளோ நல்லா இருக்கேன் இந்த பீர்க்கங்காய், ஆனால் இந்த பீர்க்கங்காய் ரொம்ப சீதளமாச்சே, நம்ம எல்லாத்துக்கும் சாப்பிட்டு தலைவலி ஜுரம் வந்துட்டால் நாளைக்கு எப்படி அரசவைக்கு போகணும் நம்ம, சரி நமக்கு பீர்க்கங்காய் வேண்டாம், வேறு ஏதாவது பார்க்கலாம் அப்படின்னு வேற பார்க்குறாரு. வேற பார்த்து உருளைக்கிழங்கு பார்க்குறாரு. உருளைக்கிழங்கு பார்த்தாலும் ஐயோ இது வாய்வு, நாளைக்கு கை கால் பிடிச்சிருச்சுன்னா அரசவைக்கு போக முடியாது, ஆனாலும் உருளைக்கிழங்கும் வாங்கலை. இதே மாதிரி சொல்லி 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 வாழைக்காய் பார்த்தா அதுவும் வாழ்வு வந்துடும், இது பார்த்தா இது ஆயிரும், இதை பார்த்தா அது ஆயிரும், கீரை சாப்பிட்டோம்னா நாளைக்கு நமக்கு வேதி போல் ஆயிடுச்சுன்னா நம்ம எப்படி அரசவைக்கு போகணும், அதனால் கீரை இன்றைக்கி எதுவுமே வேண்டாம், அவர் தயிர் வாங்கிட்டு வருவார், தயிர் ஊற்றி நம்ம சாப்பிட்ருவோம் அப்படின்னு அவர் காய்கறியும் வாங்காமல் வந்துடுறாரு. சாதம் போச்சு, இலையும் போச்சு, இப்போ காய்கறியும் போச்சு. இப்போ அடுத்து என்ன இருக்குது? அடுத்து வந்து தயிர். தயிர் தான் இப்போ வரணும். அந்த தமிழ் இலக்கணம் படித்தவர் அவர் பார்க்குறார், தெருவெல்லாம் தேடி பார்க்குறார், எந்த தயிர்காரியும் காணும். அப்புறம் வந்து ஒரு ஒரு தயிர்காரமாக வராங்க. அவங்க வந்து ஓ தயிரோ தயிர் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இவர் என்ன பண்ணுறாரு, அந்த அம்மாவை கூப்பிட்டு நிறுத்துறாரு. என்னம்மா சொன்னேன்? தயிர் விற்றேன் ஐயா. எப்படி விற்ற? தயிரோ தயிர்னு. தயிரோ தயிர்னு நீ எப்படி விற்கலாம்? தயிர் அதுக்கு ஒரு அரை மாத்திரை தான் ஆகும், நீ தயிரோன்னு ஒரு மூணு மாத்திரைக்கு இழுக்கிற, இதெல்லாம் தப்பு, தமிழை நீ வந்து கேவலப்படுத்துகிற, உனக்கு தயிரெல்லாம் விற்கிறதுக்கு தெரியாது, நீ இலக்கணம் தப்பாக பேசுகிற, நீ உனக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லி வாய் வார்த்தை மீறி மீறி நான் எப்படி பண்ணால் உனக்கு நான் அந்த அம்மா கேட்டு எப்படியோன்னு சொல்லி அந்த அம்மாவோட தயிர் பானையும் தூக்கி அவர் உடச்சி போட்டுறார். தயிரும் காலி ஆயிடுச்சு. இதை எல்லாத்தையும் அந்த அந்த சிப்பாய்க பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து அன்னைக்கு.